ஹாய் வெங்கட் ப்ரோ, வாங்க வாங்க. வணக்கம் வெங்கட் ப்ரோ, நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன வெங்கட் ப்ரோ இன்னைக்கு ஒர்க் இல்லையா? Welcome கலையக்கா. Welcome. நிக்கியா? நிக்கின்றது உங்க நேமா? சூப்பர் சகோதரி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நான் வருகிறேன். ஓகே ஓகே முருகன் அண்ணா, மிக்க நன்றி. Welcome friends, like போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க Rafi bro. Thank you bro. Good morning அக்கா. Good morning Venkat bro. சாப்பிட்டாச்சா அக்கா? க்யூட்டாக இருக்கீங்க. Thank you Anandhi sister, thank you. இவ்வளோ நேரம் சைலண்டாக தான் இருந்தீங்களா? நான் எங்கே ஆனந்தி சிஸ்டரை காணோம் காணோன்னு கேட்டுட்டு இருந்தேன். எங்கே போனீங்க? ஒர்க்கில் தான்க்கா இருக்கேன்க்கா. ஓகே ஓகே வெங்கட் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? அம்மா நல்லா இருக்காங்களா? 11வது like done. Thank you Venkat bro. YTBALLB வாங்க வணக்கம். ஹாய் அரசு, ஹாய் வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். லைக் போடாத உறவுகள் லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க எங்கள் சேனலை பாருங்க, பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஆனந்தி அக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க Rafi bro. Hi Tamil Bharathi bro, வாங்க வாங்க. வணக்கம் சகோதரி, வணக்கம். வணக்கம் ப்ரோ, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? காளிதாஸ் ப்ரோ ஹாய் வணக்கம். அழகி ரசிச்சுட்டு இருக்கேன்க்கா. ஐயோ ஆனந்தி சிஸ்டர் வெக்க வெக்கமா வருது, ஏன் இப்படி கிண்டல் பண்றீங்க? அம்மா நல்லா இருக்காங்கக்கா. ஓகே வெங்கட் ப்ரோ, கேட்டதா சொல்லுங்க. Interesting first 12th like done, thank you. சுரக்காய் சாம்பார் சாதம் சாப்பிட்டேன்க்கா. Super super. Hi Rafi அண்ணா அப்படிங்கிறாங்க ஆனந்தி சிஸ்டர். How are யூக்கா? நல்லா இருக்கேன் காளிதாஸ் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? லைக்கு போடாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. காளிதாஸ் ப்ரோ ஃபர்ஸ்ட் டைம் லைவுக்கு வந்திருக்கீங்க, வணக்கம். எந்த ஊர் நீங்கள்? வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர் சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் அக்கா, அம்மாட்ட நீங்கள் கேட்டதா? ஓகே வெங்கட் ப்ரோ சொல்லுங்க. ஹாய் வெங்கடேஷ் அண்ணா அப்படிங்கிறாங்க Anandhi sister. Fine, okay bro, okay. Rafi bro இருக்கீங்களா? என்ன மெசேஜே காணும். ரஃபி ப்ரோ இருக்கீங்களா? பாப்பா எல்லாத்தையும் கொட்டி போட்டா. இந்த இது ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக இழுத்து போட்டு வேஸ்ட்டு பண்ணிட்டா. செல்ஃபில் இருந்தது எல்லாத்தையும் மடித்து வச்சிட்ருக்கிறேன் திரும்பவும். ராமநாதபுரம் அக்கா. Okay okay bro, okay super, thank you bro. எங்கள் சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome Anandhi sis, good morning, how are you? சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க வெங்கட் ப்ரோ. பாப்பா எல்லாத்தையும் உழைச்சி வச்சதுனால எடுத்து மடித்து வச்சிட்ருக்கிறேன். You from அக்கா? காளிதாஸ் ப்ரோ, நாங்கள் ஈரோடு, சரிங்களா?
எப்பா எப்பா எல்லாத்தையும் செல்ஃபை ஃபுல்லாத்தையும் போட்டா. எல்லா ட்ரெஸ்ஸையும் இழுத்து போட்டுருச்சு, தூங்குது. எஸ்டர்டே பேசிட்டு இருந்தேன் அக்கா, அப்புறம் தூங்கிட்டீங்க அக்கா. ஆமாம் வெங்கட் ப்ரோ, தூக்கமாக வந்துடுது வெங்கட் ப்ரோ. சரி எல்லாரும் பேசட்டும் நினச்சிட்டு நானும் தூங்கிடுறேன். இல்லை கட் பண்ணிடுவேன். சரி கொஞ்சம் நெட்டு இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் அப்படியே தூங்கிடுறேன் இப்போல்லாம் போட்டுட்டு. கரெக்டாக 12:10 என்னமோ எந்திரிச்சேன் வெங்கட் ப்ரோ, பார்த்துட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டேன். எஸ்டர்டே நைட்டு ஹெவி ஒர்க்குனால நானும் தூங்கிட்டேங்க்கா. அப்படியே வெங்கட் ப்ரோ, எனக்கும் தூக்கம் தூக்கமாக வருது வெங்கட் ப்ரோ, நானும் தூங்கிடுறேன் டெய்லியும். என்ன பண்ணுறது? ஹாய் இம்ரான் ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. எப்படி இருக்கீங்க ப்ரோ? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு? டியூட்டியா ரெஸ்டா? ஹலோ ஹலோ சகோ, குட் மார்னிங், வாழ்க வளமுடன். ஹாய் யுவராஜ் ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம். Saree super sis, thank you bro, thank you. Like போட்டிங்களா இம்ரான் ப்ரோ? ஒரு லைக்கை போடுங்க. குட் நீங்கள் சிஸ். நான் நல்லா இருக்கேன் இம்ரான் ப்ரோ, நான் நல்லா இருக்கிறேன். சாப்பிட்டாச்சா யுவராஜ் ப்ரோ, இம்ரான் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? டியூட்டியா? நைட் லைவ் போட முடியல போச்சு அக்கா, தூங்குனதுனால அக்கா மறந்துட்டேன் நான். அச்சோ, எப்பயுமே நீங்கள் போட்டு விட்டுட்டு தானே தூங்குவீங்க, ஏன் என்னாச்சு? Welcome friends, like போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க ரஃபி ப்ரோ.